சும்மா இருந்த சிங்கத்தை சொரிஞ்சு விட்ட கதையா? ஒரு சின்ன ஆசை ஒரு மனுஷனோட மொத்த வாழ்க்கையையும் எப்படி சின்ன பின்னமாக்கும்னு சொல்ற படம்தான் இந்த Motives. வணக்கம் மக்களே, இது உங்கள் Movie Voice Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த த்ரில்லர் படம் நெட்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு தெரியணுமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஹீரோ எமரி காக்ஸ் ஒரு சூப்பரான பிசினஸ்மேன். சமுதாயத்துல நல்ல மரியாதை, அழகான ஒரு மனைவின்னு ஹீரோவோட லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஆனா மனுஷனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு அரிப்பு. தன்னோட பிசினஸ் பார்ட்னர் கூடவே சேர்ந்து ஒரு கிளப்புக்கு போறாரு. அங்கதான் நம்ம கதையோட வில்லங்கம் ஆரம்பிக்குது. அங்க ஒரு அழகான பொண்ணை பாக்குறாரு. அந்த பொண்ணோட அழக பார்த்து மயங்கி கல்யாணமான ஹீரோ அவங்க கூட ஒரு ரகசிய உறவுல இறங்குறாரு. முதல்ல இது ஜாலியா ஆரம்பிச்சாலும் போக போக அந்த பொண்ணு ஹீரோவை மிரட்ட ஆரம்பிக்கிறா. உன் மனைவி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு மிரட்டுற அந்த பொண்ணு திடீர்னு ஒரு நாள் மர்மமான முறையில கொலை செய்யப்படுறா. இந்த கொலையில நம்ம ஹீரோ தான் முதல் குற்றவாளியா நிக்கிறாரு. இங்க தான் ஒரு ட்விஸ்ட். ஹீரோவோட மனைவிக்கும் இந்த கொலைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு தெரிய வருது. உண்மையிலேயே அந்த பொண்ணை கொன்னது யாரு? ஹீரோவோட மனைவி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த மோட்டிவ் என்ன? இதுதான் இந்த படத்தோட மீதி கதை. ஹீரோவா வர்றவரு தன்னோட குற்ற உணர்ச்சியையும் மாட்டிக்கிட்ட அந்த தவிப்பையும் கண்ணிலேயே காட்டியிருக்காரு. ஹீரோயினோட நடிப்பு கிளைமேக்ஸ்ல மிரட்டலா இருக்கும். டெக்னிக்கல் சைடு பார்த்தா 2004ல வந்த படமா இருந்தாலும் இதோட த்ரில்லர் சீன்ஸ்ல வர்ற கேமரா ஆங்கிள்ஸ் மற்றும் அந்த சீரியஸான பிஜிஎம் நம்மள சீட் ஓரத்துல உட்கார வைக்கும். படம் ஒரு நிமிடம் கூட போர் அடிக்காம வேகமா போகுது. படத்தோட பிளஸ்ன்னு படத்தோட அந்த சஸ்பென்ஸை எண்டு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. த்ரில்லர் ரசிகர்களுக்கு இது ஒரு நல்ல ட்ரீட். மைனஸ்ன்னு பார்த்தா படத்தில் காட்சிகள் கொஞ்சம் போல்டா இருக்கும். கதையில சில இடங்கள்ல சின்ன சின்ன லாஜிக் ஓட்டைகள் இருக்கு. மொத்தத்துல இந்த Motives ஒரு தப்பான முடிவு ஒருத்தனோட வாழ்க்கையை எப்படி வேட்டையாடும்னு சொல்லுது. த்ரில்லர் பிடிக்கும்னா தாராளமா பாருங்க. ஆனா ஒரு எச்சரிக்கை, இத ஃபேமிலியோட உட்கார்ந்து பார்க்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Movie Voice Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு அதிரடி வீடியோல.